நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானின் வீட்டுக்குள் காவல்துறை ஆய்வாளர் நுழைந்து சம்மன் கொடுப்பேன் என்ற பெயரில் ஒரு தவறான செய்தியை இன்றைக்கு செய்திருக்கிறார் தமிழகத்தில். சம்மன் என்பது பார்த்தவுடன் அல்லது படித்தவுடன் கிழிக்கக்கூடிய ஒரு பொருள்தான் அந்த சம்மன். அந்த சம்மனை சுவற்றில் ஒட்டுவதா அல்லது நேரில் சென்று கையில் கொடுப்பதா என்ற சட்ட அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால், சம்மனை பொறுத்த வரைக்கும் அது நேரில் சென்று கையில் கொடுப்பதுதான் சம்மன். ஒட்டுவது யாருக்கு ஒட்ட வேண்டும் என்று சொன்னால், வெளிநாடு சென்று வேலைக்கு சென்றவர்கள் அல்லது தலைமறைவாக இந்த தமிழகத்தில் உள்ளவர்கள் வீடு பூட்டி கிடக்கின்ற போதுதான் அந்த பூட்டிய வீட்டில் சம்மன் ஒட்டுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் திட்டமிட்டு சீமானுடைய பெயரை கெடுக்கப்பட வேண்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை முடக்கப்பட வேண்டும் என்ற தீய எண்ணத்தின் அடிப்படையில் இந்த காவல்துறை ஆய்வாளர் இந்த செயலை செய்திருக்கிறார். இந்த காவல்துறை ஆய்வாளருடைய ஸ்டேஷன் போலீஸ் கண்ட்ரோல் எல்லை நீலாங்கரை. நீலாங்கரைக்கும் இந்த வழக்குக்கும் எவ்வித சம்மதமும் இல்லை. வளசரவாக்கம் கோர்ட்டில் தான் இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வளசரவாக்கம் காவல்துறை தான் இந்த வழக்கை விசாரிக்கப்பட வேண்டும். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறைவேற்றியிருக்கும் இந்த ஆய்வாளர் உண்மையிலேயே காவல்துறை அதிகாரியா என்று நாம் சற்று சிந்திப்போம், ஆய்வு செய்வோம். மேலும் காக்கி சட்டையை போடாமல் யூனிஃபார்ம் அணியாமல் ஒரு சம்மன் கொடுப்பதற்கு இந்த இந்திய சட்டத்தில் அதிகாரம் இல்லை. ஆனால் இன்றைக்கு நடந்த செய்தியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இது தமிழர்களுக்கும் வேற்று இனத்தை சார்ந்த திராவிடர்களுக்கும் இந்தியர்களுக்கும் எதிராக இன்றைக்கு தமிழர்கள் போராடுவதுதான் இந்த செயலுக்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். இல்லாவிட்டால் இந்த காவல்துறை இந்த பொய்யான வழக்கை எடுத்துக்கொண்டு ஏன் இப்படி தமிழகத்தை இன்றைக்கு சட்டத்தையும் தர்மத்தையும் மதிக்காமல் இந்த காவல்துறை அதிகாரியை நடந்து கொள்வதை தமிழ தர்மாவாகிய நான் வன்மையாக கண்டிக்கிறேன். விஜயலட்சுமி என்ற அந்த நடிகர் சீமான் அவர்கள் திருமணம் செய்துவிட்டார், மதுரையில் வைத்து என்னை திருமணம் செய்துவிட்டு அதன் பிறகு கற்பழித்து விட்டார் என்று வழக்கை கொடுத்திருக்கிறார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு.
திருமணம் செய்துவிட்டால் கணவன் மனைவி. அந்த விஜயலட்சுமியோ சீமானை பார்த்து சொல்லுகிறார், நான் முதல் மனைவி முதல் மனைவி என்று. முதல் மனைவியாக ஆன விஜயலட்சுமியை எப்படி சீமான் கற்பழிப்பு வழக்கில் நீங்கள் கைது செய்யப்பட முடியும், அதை விசாரணைக்கு எடுக்கப்பட முடியும்? இது நீதிமன்றத்துக்கே அவமானமா இல்லையா? திருமணம் செய்துவிட்டால் மனைவி மனைவியை எப்படி கற்பழிக்க முடியும்? இந்த வழக்கு ஒரு புதர்க்கமான வழக்காக இருக்கிறது. இந்த வழக்கை தமிழகம் தழுவி நாம் ஆய்வு செய்வோம், ஆய்வு செய்வோம். திருத்த முடியுமா? போலீஸை திருத்த முடியுமா? நிமித்த முடியுமா? நாய்வால நிமித்த முடியுமா? சிம்ப வச்சு கட்டினாலும் சுடு நெருப்புல வாட்டினாலும் அட உன்னாலும் இல்லை என்னாலும் தலைகீழாய் நின்னாலும் திருத்த முடியுமா? போலீஸை திருத்த முடியுமா? கணவனை தேடி சென்ற பத்மினியின் வேதனை, கனவிலும் தோன்றலையே தனக்கு வந்த சோதனை. கண்ணெதிரே கணவனையே கொல்லு மரண தண்டனை, கண்கள் துடிக்க துடிக்க காவல் நாய்கள் மேய்ந்தன. இது ஆறாத காயம், அழுதால் வராது நியாயம். இது ஆறாத காயம், அழுதால் வராது நியாயம். இதை உன்னாலும் இல்லை என்னாலும் தலைகீழா நின்னாலும் திருத்த முடியுமா? போலீஸை திருத்த முடியுமா என்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய மதிப்புமிகு தோழர் மருதையினுடைய கவிதை வரியை இந்த காவல்துறைக்கு எதிராக நான் பறைசாற்றி, இந்த காவல்துறையினுடைய அட்டுழியத்துக்கு எதிராக தமிழகம் தழுவி நாம் போராடுவோம். ஒரு இராணுவ அதிகாரி, அதுவும் பயிற்சி பெற்ற இராணுவ அதிகாரி, அந்த இராணுவ அதிகாரி ஐஜியிடம் பர்மிஷன் பெற்று நம்ம நம்ம தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் கூட துப்பாக்கி வைத்துக் கொள்வதற்கு அனு அனுமதி பெற்ற அந்த இராணுவ அதிகாரி அமல்ராஜை இப்படி கேவலப்படுத்தியதை இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் இதை கண்டித்து ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்களும் கிளர்ச்சியும் செய்வார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி தமிழகத்தை ஒரு பரபரப்பான நிலையில் உருவாக்கி கொண்டே இருந்த இருப்ப இந்த காவல்துறை அதிகாரிகளும் இந்த திராவிட தலைவர்களும் சீமானை முதலமைச்சராக ஆக்காமல் ஓய மாட்டார்கள் போல இருக்கிறது. ஆகவே இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் திராவிட அரசியல் தலைவர்களுக்கும் நாம் நன்றியையும் வாழ்த்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம். காற்று மரம் ஓய்வை விரும்பினாலும் இந்த காற்று விடாதென்றது போல சீமான் பேசாத போனாலும் இந்த திராவிட கும்பலும் இந்த பிழைப்புவாத கும்பலும் சீமானை இழுத்து இழுத்து வழக்கிலும் மற்றதையும் இன்றைக்கு போட்டு சீமானை பெரும் தலைவராக தமிழகத்தில் மாற்றி இந்த தமிழகத்தை சீமானிடம் ஒப்படைத்து விட்டுதான் இந்த திராவிட அரசியல் தலைவர்கள் செல்லுவார்கள் போல தெரிகிறது. ஆகவே நாம் மனித நேயம் காப்போம், மனித உரிமை காப்போம். இப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை நாம் வன்மையாக கண்டித்து இப்படி நடக்கின்ற இந்த கொடுமைக்கு எதிராக நாம் வருங்காலத்தில் போராடுவோம், போராடுவோம் என்று தமிழர் தர்மா அன்போடு இந்த குழுவில் பயணம் செய்யும் தோழர்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் விடைபெறுகின்றேன். காவல்துறையுடைய அத்துமீறலுக்கு எதிராக நாம் போராடுவோம். இந்த வழக்கே ஒரு பொய்யான வழக்கென்று நாம் முடிவெடுப்போம். விஜயலட்சுமியே சொல்லிவிட்டார், சீமான் வந்து என்னை திருமணம் செய்து விட்டார் என்று. திருமணம் செய்த சீமான் எப்படி விஜயலட்சுமியை கற்பழிக்கப்பட முடியும்? ஆகவே நீதிமன்றம் முதலில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து விஜயலட்சுமியிடம் ஒரு கோடி ரூபாய் இழப்பீடாக வாங்கி அண்ணன் சீமானுடைய கட்சிக்கு நன்கொடையாக வழங்கப்பட வேண்டும். இதுதான் நீதிமன்றம் உண்மையை நிலைநாட்டப்பட வேண்டும். அது மட்டுமின்றி இந்த விஜயலட்சுமி போன்ற கைக்கூலிகளுக்கு, அதாவது திராவிட கைக்கூலிகளுக்கும் பாரதிய ஜனதாவினுடைய கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த விஜயலட்சுமிக்கு கடுங்காவல் தண்டனையாக ஒரு இரண்டாண்டு கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட வேண்டும். சட்டத்தில் இடம் இருக்கிறது அதற்கு. இந்த அம்மா எப்படி பார்த்தாலும் இந்த அம்மா மீதுதான் குற்றம். சீமானை ஒரு பக்கம் திருமணம் செய்துவிட்டார் என்று சொல்லுவது கற்பழிக்கிய வழக்கு கொடுக்க முடியாது. ஒருவேளை கற்பழித்து விட்டார் என்று சொன்னால் சீமானை இந்த அம்மா காதலிச்சிருக்க கூடாது அல்லது கல்யாணம் செய்திருக்க கூடாது. இது ரெண்டுமே முரண்பாடான விஷயத்தை இந்த அம்மா கோர்ட்டில் கொடுத்து இந்த அம்மாவே மாட்டிக்கொண்டது. ஆகவே நாம் இந்த அம்மாவை நாம் என்னவாக பார்ப்பது என்று நாம் முடிவெடுப்போம். நாம் காக்க வேண்டியது தமிழையும் தமிழ் மண்ணையும் காப்போம். இந்த தமிழகத்துக்கு தலைவனாக திகழும் சீமானை நாம் உயர்த்தி பிடிப்போம். அப்பொழுதுதான் தமிழுடைய வாழ்வில் நாம் விளக்கேற்றப்பட முடியும், விளக்கேற்றப்பட முடியும் என்று இந்த திராவிட கூட்டத்திற்கும் இந்திய கூட்டத்திற்கும் நாம் முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். அதற்காக நாம் ஒன்றுபடுவோம். தமிழராய் தமிழராய் வெல்லும் தமிழகம், வெல்லும் தமிழகம் என்று முழங்கி இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மொழி வழி கொள்கையை நாம் இன்றைக்கு புறந்தள்ளுவோம். இன்றைக்கு இந்திய நிலைப்பாட்டில் இருக்கின்ற இந்திய கட்சிகளோ மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறார்கள். ஆனால் திராவிட கட்சிகளோ மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்களுக்கு இரட்டை மொழிதான் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனால் தமிழர்களாகிய நாங்கள் மும்மொழி கொள்கையும் வேண்டாம், இரண்டு மொழி கொள்கையும் வேண்டாம், எங்களுக்கு ஒத்தை மொழி கொள்கைதான், அதுதான் தமிழ் மொழி கொள்கை என்று தமிழ்நாட்டுக்கு தமிழ் வழியே சரியான தீர்வென்று நாம் இந்த திராவிடர்களையும் இந்தியர்களையும் தூக்கி எறிந்து ஒரு மொழி கொள்கையை நாம் ஆதரிப்போம், ஆதரிப்போம். அந்த ஒரு மொழி கொள்கைதான் உண்மையான தமிழ் வழி, தமிழ் மொழி காக்கப்பட முடியும், ஆற்றலாய் நாம் மாறப்பட முடியும். ஆகவே இரட்டை மொழியை கைவிடுவோம், மும்மொழி கொள்கையை கைவிடுவோம். தமிழ் மொழி மட்டுமே தமிழகத்தினுடைய ஆட்சி மொழியாக மாற்றுவதற்கு நாம் முயலுவோம், முயலுவோம் என்று தமிழர் தர்மா தமிழர் அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஏதேனும் தவறுகள் இந்த பேச்சில் இருந்தால் மறுப்பாக தோழர்கள் தெரிவிக்கலாம், தெரிவிக்கலாம் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.